வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி அறுபதாவது ஆண்டு விளையாட்டு விழா. குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி அறுபதாவது ஆண்டு விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதற்கு சிறப்பு விருந்தினராக நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் கேடயங்களை வழங்கி கௌரவித்தார். நீலகிரி மாவட்டம் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி அறுபதாவது ஆண்டு விளையாட்டு விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளியின் தாளாளரும் தலைமை ஆசிரியருமான அருட் சகோதரர் முனைவர் தாமஸ் செல்வம் தலைமை தாங்கினார். குன்னூர் நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். உடலின் உறுதியே உயிர்நாடி என்ற தாரக மந்திரத்தை கருத்தாக கொண்டு அந்தோனியார் அணி, மாண்ட்போர்டு அணி, லயோலா அணி, கபிரியேல் அணி என்ற மாணவ மாணவிகளின் எழுச்சிமிகு அணிவகுப்பு நடைபெற்றது. பின்பு மாணவிகளுக்கான நூறு மீட்டர், இருநூறு மீட்டர், ஐநூறு மீட்டர், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயங்கள் நடைபெற்றன. இதில் மாணவர்களும் மாணவிகளும் போட்டி போட்டுக் கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். தடகள போட்டியில் ஒட்டுமொத்தமாக நூற்றி தொன்னூற்றி ஐந்து புள்ளிகளை பெற்ற மாண்ட்போர்டு அணி முதலிடம் பெற்று வெற்றி கோப்பையை தட்டிச் சென்றது. மேலும் மாணவர் அணி வகுப்பில் எழுச்சிமிகு நடைபோடு வந்த கப்ரியேல் அணி மாணவர்களுக்கு சுழல் கோப்பை வழங்கப்பட்டது. விளையாட்டுப் போட்டியில் நடத்தப்பட்ட கண்கவர் உடற்பயிற்சியில் முதலிடம் பெற்ற மாண்ட்போர்டு அணிக்கு சுழல் கோப்பை வழங்கப்பட்டது. மேலும் விளையாட்டுப் போட்டியின் பொழுது ஒழுக்கத்தோடு ஆர்வத்தோடு கலந்து கொண்ட அந்தோனியார் அணி மாணவர்களுக்கும் சுழல் கோப்பை வழங்கப்பட்டது. விழாவில் நான்கு அணிகளில் உள்ள ஆயிரத்தி நானூறு மாணவ மாணவிகள் இணைந்து நடத்திய கூட்டு உடற்பயிற்சி விழாவிற்கு மேலும் அழகு சேர்த்தது. விழாவிற்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் பெர்னாடிக், கிங்ஸ்லி ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் திரளாக பங்கேற்றனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.